Hi everyone. சபாநாயகருக்கு கலாநிதி பட்டம் இல்லை என்று பார்த்தால் தற்பொழுது ஏலெவல் தகுதி கூட இல்லையா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. ஏலெவலிலே இணைந்த கணிதம் 2000ஆம் ஆண்டு கொண்டு வரப்படுகின்றது. 1980ஆம் ஆண்டுகளில் ஏலெவல் எழுதியவர் எவ்வாறு இணைந்த கணிதத்தை ஒரு பாடமாக எடுத்திருக்க முடியும்? மொரட்டுவை பல்கலைக்கழகத்திலே MSc இன்ஜினியரிங்கே பட்டமாக வழங்கப்படுகின்றது. இவருக்கு மாத்திரம் எம் இன்ஜினியரிங் எவ்வாறு வழங்கப்பட்டது? தன்னோடு படித்த தோழருக்கு இவ்வாறு பிரச்சினைகள் ஏற்படும் பொழுது அசோக ரன்வலவுடன் படித்த தோழர்கள் இதுவரைக்கும் மௌனம் காப்பதும் சமூக வலைத்தளங்களிலே பதிவுகள் எதுவும் இடாமைக்கான காரணம் என்ன? நாமல் ராஜபக்ச ஏசி அறையில் தனியாக எவ்வாறு பரீட்சை எழுதினாரோ அதே போன்று மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் ஒருவேளை தனியாக அந்த பெஞ்சிலே அசோக ரன்வல மாத்திரம் படித்திருக்கின்றாரா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. தனது வீட்டில் உள்ள திருடர்களையே பிடிக்க முடியாதவர்கள் நாட்டில் உள்ள திருடர்களை பிடிப்பார்களா? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கை அரசியலிலே அண்மை காலத்தில் அதிக அளவில் பேசப்படும் ஒரு விடயம் சபாநாயகர் அசோக ரன்வலவின் கல்வி தகைமை தொடர்பாகவே அதிக அளவில் பேசப்படுகின்றது. ஆரம்பத்திலே இவருடைய கலாநிதி பட்டம் தொடர்பாக பேசப்பட்டது. ஜப்பான் பல்கலைக்கழகமான வசேடா பல்கலைக்கழகத்திலே கலாநிதி பட்டம் பெற்றதாக கூறப்பட்டது. என்றாலும் அதே பல்கலைக்கழகம் இவ்வாறான ஒருவர் தமது பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் பெறவில்லை என மறுத்துள்ளது. இந்த நிலையில் இவருடைய கலாநிதி பட்டத்தையும் தாண்டி இவருடைய சாதாரண இளங்கலை பட்டம், அதே போன்று இவருடைய உயர்தரம் கூட தற்பொழுது கேள்விக்குறியாகியுள்ளது. 1980களில் இருந்தே JVP கட்சியின் உறுப்பினராக அசோக ரன்வல செயற்பட்டு வருகின்றார். எனவே அசோக ரன்வல ஏலவல் காலத்திலிருந்து JVPயுடன் இணைந்திருந்தாலும் 1980ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலே உயர்தரம் எழுதியிருக்க வேண்டும். இவ்வாறு 1980ஆம் ஆண்டுகளில் உயர்தரம் எழுதியிருந்தால் இணைந்த கணிதம் என்ற பாடத்தினை இவர் எடுத்திருக்க முடியாது. இணைந்த கணிதம் என்ற பாடம் இரண்டு பாடங்களை இணைத்து 2000ஆம் ஆண்டே உருவாக்கப்படுகின்றது. 1980ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலே உயர்தரத்தில் 4 பாடங்கள் காணப்பட்டது. இணைந்த கணிதம் காணப்படவில்லை. எனவே இந்த காணப்படாத இல்லாத பாடம் ஒன்றை 1980களிலேயே அசோக ரன்வல மாத்திரம் எவ்வாறு எடுத்திருப்பார் என்ற கேள்வி எழும்பியுள்ளது. இணைந்த கணிதத்தையும் தனது பாடமாக எடுத்திருப்பதாகவே அவருடைய பதிவுகள் காணப்படுகின்றது. ஒருவேளை இவர் 2000ஆம் ஆண்டுகளிலே உயர்தரம் எழுதியிருப்பாரா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது.
அதே போன்று மொரட்டுவை பல்கலைக்கழகத்திலே இவர் கல்வி கற்று பட்டத்தினை பெற்றுக்கொண்டால் இவருடைய பட்டங்கள் தொடர்பாக பிரச்சினை தற்பொழுது உலகம் பூராகவும் பேசப்படும் நிலையில் இவருடன் படித்த தோழர்கள், ஒரே பெச்சில் இருந்தவர்கள் இந்த பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரையில் பதிவுகளை சமூக வலைத்தளத்திலாவது எழுதியிருப்பார்கள். ஆனால் இன்று வரைக்கும் இவ்வாறு தோழருக்கு பிரச்சினை ஏற்பட்டுள்ளது என்று எவரும் எந்த விதமான பதிவுகளையும் இடவில்லை. ஒருவேளை மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் அந்த ஆண்டில் அந்த பெச்சிலே இவர் மாத்திரம்தான் படித்திருப்பாரா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. நாமல் ராஜபக்ச மாத்திரம் ஏசி அறையிலே பரீட்சை எழுதியதை போன்று அதே போன்று மொரட்டுவை பல்கலைக்கழகத்திலே MSc engineering பட்டமே வழங்கப்படுகின்றது. ஆனால் இவர் அசோக ரன்வல பெற்றுக்கொண்டதோ எம் இன்ஜினியரிங் பட்டம். இவருக்கு மாத்திரம் இந்த பட்டம் வழங்கப்பட்டதா என்ற கேள்வியும் காணப்படுகின்றது. இந்த நிலையிலே இவருடைய பட்டங்கள் காற்றிலே பறக்க விட்டதை போன்றே தற்பொழுது கேலி செய்யப்படும் நிலையே காணப்படுகின்றது. அதே போன்று ஜப்பானிலே வசேடா பல்கலைக்கழகத்தில் பெறப்பட்ட டாக்டர் பட்டம் அங்கே தூக்கி எறியப்பட்ட நிலையாகவே காணப்படுகின்றது. இங்கே இவர்கள் யாரை ஏமாற்றுகின்றனர், யாரை ஏமாற்ற முனைகின்றனர் என்ற கேள்வியே காணப்படுகின்றது. அதே போன்று நேர்மை, நியாயம், நீதி என்று கூறப்படும் தற்போதைய அரசாங்கம் இவ்வாறான பொய் கூறிய ஒருவரை சபாநாயகராக வைத்திருக்க முடியுமா என்ற கேள்வியும் காணப்படுகின்றது. எதிர்க்கட்சி உறுப்பினர் அஜித் பி பெரேரா குறிப்பிடும் பொழுது 2 வாரங்கள் சபாநாயகருக்கு காலக்கெடு வழங்கப்படும். அந்த 2 வாரங்களுக்குள் சபாநாயகர் தனது பட்டங்களை நிரூபிக்காவிட்டால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் என கூறியுள்ளார். இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் ஆளும் கட்சிகளும் ஆதரவாகவே வாக்களிக்கும் என எதிர்பார்க்கிறோம் என கூறியுள்ளார். உண்மையிலே ஆளும் கட்சியும் ஆதரவாகவே வாக்களிக்க வேண்டும். இவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் கள்வர்களுக்கு ஆதரவாக, ஊழல்வாதிகளுக்கு ஆதரவாக, பொய் கூறுபவர்களுக்கு ஆதரவாக ஒருபோதும் தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்காது. எனவே அனைவரின் ஆதரவுடன் இவருடைய பட்டங்கள் நிரூபிக்கப்படாவிட்டால் இவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார். எனவே இவ்வாறான நிலை ஏற்படுவதற்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தி அவர்களாகவே ஒரு முடிவை எடுத்து இவரை பதவியிலிருந்து நீக்குவது சிறந்ததாக காணப்படும், இவருடைய பட்டங்கள் நிரூபிக்கப்படாவிட்டால். அதே போன்று இவரை பதவியிலிருந்து நீக்கினால் அடுத்ததாக துணை சபாநாயகராக காணப்படும் டாக்டர் ரிஸ்வி சாலி சபாநாயகராக நியமிக்கப்படுவார் அல்லது புதிதாக ஒருவர் சபாநாயகராக தெரிவு செய்யப்படுவார். இதுவே காணப்படும் நிலைமையாக காணப்படுகின்றது. என்றாலும் இதே போன்று பொய்யான பட்டங்கள் இன்று நேற்று உருவாகியது கிடையாது. 2000 ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க தான் பிரான்சிலே சோபன் யூனிவர்சிட்டியிலே பட்டம் பெற்றதாக கூறியிருந்தார். என்றாலும் இந்த பட்டமும் மிக பெரும் சர்ச்சையாகிய நிலையில் இன்று வரைக்கும் இந்த பட்டம் நிரூபிக்கப்படாததாகவே காணப்படுகின்றது. இலங்கையில் தெருவுக்கு தெரு பட்டங்கள் விற்பனை செய்யப்படும் பட்ட கடைகள் உருவாகியுள்ளது. தகுதியற்றவர்கள் பட்டங்களை பெறுகின்றனர். இலங்கையிலே மேவின் சில்வா போன்றவர்களும் கலாநிதி பட்டம் பெற்றுள்ளனர்.
இவ்வாறான நிலையில் பட்டங்கள் விற்பனை செய்யப்படுமாக இருந்தால் அரசியலில் மாத்திரமல்ல, தகுதியற்ற அதிகமானவர்கள் பட்ட வியாபாரிகளாகவும் பட்டம் பெற்றவர்களாகவுமே காணப்படுவார்கள். இவற்றிற்கு முதலாவது இந்த அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாத நிலையில் சபாநாயகர் மாத்திரமல்ல, இலங்கையில் அதிகளவானவர்கள் தகுதியற்றவர்கள், பட்டங்களை பெற்றவர்களாகவும் அந்த பட்டத்திற்கு ஏற்ற தகுதி இல்லாதவர்களாகவுமே காணப்படுவர். எனவே சபாநாயகர் தனது பட்டத்தை நிரூபிப்பாரா அல்லது இந்த அரசாங்கம் அசோக ரன்வலவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.